அப்போது இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தை ரொம்ப விரும்பக்கூடிய பெண்கள், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள், அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்கள், அதே சமயத்தில் அவங்கள யூகிக்க முடியாத தன்மையில் உள்ள பெண்கள், அதே சமயத்தில் நமக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு அப்படின்னு வரும்போது அது நமக்குள்ள அன்புனால் ஏற்பட்ட ஒரு வேதியியல் மாற்றம் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கக்கூடிய பெண்கள், அட்ரினலை தூண்டப்பட விஷயம் காதல் அப்படின்னு நம்மளை ஏமாற்றக்கூடிய பெண்கள், இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஒரு நாள் குழப்பத்தில் நம்ம இருக்கும்போது அது புரிய வரும். ஆஹா, இது அட்ரினல்லேருந்து வெளிப்பட்ட காதல் இல்லை, இது எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம உணர்ந்து முழிச்சு பார்க்கும்போது இவங்க கட்டி வைத்திருந்த கோட்டைகள், மாட மாளிகைகள் அத்தனையும் எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பல் மேலே அப்படியே கம்பீரமாக அந்த பெண் நின்றுட்டு இருப்பா. நம்ம கூனி குறுகி அப்படி ஒன்றுமே செய்ய முடியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம உட்காந்து.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தான ஆண்கள். அவங்களால ஒரு பெண்ணோட வாழ்க்கை, அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம, இல்லை கிடைச்ச வாழ்க்கையை கூட தக்க வைக்க முடியாமல் மோசமான ஒரு சூழ்நிலைகளை கையாண்டு வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில பெண்கள், இல்லை இவங்க கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டு பிரிந்து வாழ்க்கையில் துன்பப்படக்கூடிய பெண்கள். அப்போது ரொம்ப ஆபத்தான ஆண்கள் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. இரண்டாவது அதே தலைப்பு தான், மிக மோசமான பெண்கள், ஆபத்தானவர்கள், வலு இழக்க வைப்பவர்கள், அனைத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு சில பெண்கள். இதனால் ஆண்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் மனவேதனைப்பட்டு அவங்க வாழ்க்கையை எனக்கு வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளி போகக்கூடிய இந்த பெண்களால் போகக்கூடிய ஆண்கள். ரெண்டு தலைப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த தலைப்பில் நம்ம முதல்ல ஆபத்தான பெண்கள் இவங்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய இடங்களுக்கு யாத்திரைகள் போகிறேன், நிறைய இடங்களுக்கு தர்மம் செய்வதற்காக, சில போதனைகள் போதிப்பதற்காக நான் போகிறேன். கடந்து வந்த இத்தனை வருடங்களில் நிறைய கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன், நிறைய பிரச்சனைகள் பார்த்துருக்கேன். அப்போது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இது இந்த வம்சாவளியை தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போது ஒரு தலைமுறை முடிஞ்சு இன்னொரு தலைமுறை வருது அப்படின்னா, இந்த தலைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று வரக்கூடிய தலைமுறைகளில் பிறக்கிறவங்களோட கர்ம வினை முன்னாடி எப்படி இருக்கோ அதே மாதிரி பாவங்கள், அதிக கொடூர பாவங்கள், உறவுகளை மதிக்காமல் இருக்கிறது, அன்பை உதாசீனப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆண்கள் பிறந்திருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்க இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. அப்போது ஒரு தலைமுறை விட்டு அடுத்த தலைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பில் உள்ள பெண்கள் சைமல்டேனியஸாக பிறந்துக்கிட்டே வராங்க. அப்போது அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், அவங்களால எவ்வளோ இந்த ஆண்களாக இருக்கலாம், இல்லை சகோதரர்களாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், அவங்க எப்படி இந்த பிரச்சனைகளை அவங்களால ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதிலிருந்து அவங்க எப்படி இதில் தன்னை தற்காத்து கொள்ளலாம், தனக்கான ஒரு வாழ்க்கையை அவங்க எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண் அப்படின்னு சொன்னாலே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அப்போது ஒரு 100% நான் எப்பயுமே எல்லா பதிவுலையும் பார்த்திங்கன்னா ஒரு சதவீதம் கணக்கில் தான் நான் பேசுவேன். 100% 80% பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்களோட வெற்றிக்கு பாலமாக இருக்காங்க. கஷ்டத்தில் அவங்க, அதாவது நிறைய பெண்கள், அது அன்னை ரூபமோ தங்கை ரூபமோ மனைவி ரூபமோ காதலி ரூபமோ இப்படி இருக்கலாம். அவங்க மோட்டிவேஷன் பண்ணுறாங்க, மோட்டிவேட் பண்ணுறாங்க, தன்னம்பிக்கை கொடுக்குறாங்க, அவங்கள நம்புகிறாங்க. அப்படி அவங்களுக்கு அந்த பூஸ்ட் பண்ணி ஆண்களை உயர்த்தி விட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% பெண்கள் அப்படி இருக்காங்க. 20% பெண்கள், இவங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எக்ஸ்பெஷலி பர்டிகுலர் ராசியில் இப்போ நான் பேசக்கூடிய பெண்கள் பிறப்பாங்க. ஆனால் ராசியெல்லாம் நான் சொல்ல வரல, அப்புறம் ஒரு கான்ட்ரவர்சி ஆகும், அப்படிலாம் நாங்கள் இல்லை அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. ஆண்கள்லேயும் அந்த மாதிரி நல்ல இருள் ஒளி, இருள் இருந்தால் வெளிச்சம் இருக்கும், அந்த மாதிரி ஆண்கள்லேயும் அந்த மாதிரி இருப்பாங்க, பெண்கள்லேயும் அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம ரெண்டு தலைப்புமே தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அந்த தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். பெண்கள் அவங்களால என்னென்ன நடக்குது, ஏன் அப்படின்னு. இப்போ இந்த பெண்களுக்கு நம்ம எக்ஸ் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். அப்போது இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தை ரொம்ப விரும்பக்கூடிய பெண்கள், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள், அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்கள், அதே சமயத்தில் அவங்கள யூகிக்க முடியாத தன்மையில் உள்ள பெண்கள், அதே சமயத்தில் நமக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு அப்படின்னு வரும்போது அது நமக்குள்ள அன்புனால் ஏற்பட்ட ஒரு வேதியியல் மாற்றம் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கக்கூடிய பெண்கள், அட்ரினலை தூண்டப்பட விஷயம் காதல் அப்படின்னு நம்மளை ஏமாற்றக்கூடிய பெண்கள், இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஒரு நாள் குழப்பத்தில் நம்ம இருக்கும்போது அது புரிய வரும். ஆஹா, இது அட்ரினலேருந்து வெளிப்பட்ட காதல் இல்லை, இது எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம உணர்ந்து முழிச்சு பார்க்கும்போது இவங்க கட்டி வைத்திருந்த கோட்டைகள், மாட மாளிகைகள் அத்தனையும் எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பல் மேலே அப்படியே கம்பீரமாக அந்த பெண் நின்றுட்டு இருப்பாள். நம்ம கூனி குறுகி அப்படி ஒன்றுமே செய்ய முடியாமல் அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு இருப்போம். இதில் அந்த பெண்கள் வந்து எப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ளே நம்ம வராங்க அப்படின்னு பார்த்தா அது விதியால் நிர்ணயிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று நம்ம வீட்டில் பார்த்து அரேஞ்ச் பண்ணி செய்யப்பட்ட திருமணத்தின் மூலமாக வரக்கூடிய பெண்ணாக இருக்கலாம். இல்லை நம்ம காதல் வயப்பட்டு காதல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாகவும் இருக்கலாம். இல்லை காதல் வயப்பட்டு திருமணம் செய்தவர்களாக இருக்கலாம். அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட மேனலிசம், அவங்களோட பிஹேவியர் மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். அப்போது எனக்கு இதெல்லாம் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்மள்கிட்ட வந்து ஒரு அவங்க மேலே ஒரு ரசிப்பு தன்மையை, ஒரு காதலை தூண்டிவிடும். அப்போது நம்ம அதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் நம்ம இணைத்து கொள்கிறோம். அப்படி இணைத்து கொள்ளும்போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம்தான் நமக்கு தெரியும் அத்தனையுமே மற்றவர்களை கவருவதற்காக செய்யப்பட்ட நாடகம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம்தான் இவங்களுக்கெல்லாம் தெரிய வரும். இப்போது என்ன செய்யலாம் அப்படின்னு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தன்னை மையப்படுத்தி பார்க்கக்கூடியவங்க. புரிஞ்சுச்சா? லைஃப் நல்லா போகும். அமைதியாக நீங்கள் உணரும்போது இவன் அமைதியாக இருக்கக்கூடாதே, இவன் எப்படி இருக்கலாம், நம்ம வந்து அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், குழப்பத்தை விரும்பும் பெண்கள் குழப்பமான பெண்கள்னு சொன்னேன். இவன் வந்து அமைதியாக இருந்தால் சரியாகாதே அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக உங்ககிட்ட சண்டை போட ஆரம்பிப்பாங்க. அந்த சண்டையில் உங்கள் மேலே கூட தப்பு இருக்காது, அவங்க சைடில் தான் தப்பு இருக்கும். சண்டை பெருசாகும். அதுக்கப்புறம் பார்த்தா சரி இவகிட்ட எதுக்கு பேசிக்கிட்டுன்னு அந்த ஆண்மகன் என்ன பண்ணுவான், சரின்னு ஒதுங்கி போயிடுவான். தப்பு அவங்க மேலே. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுவாங்க, வந்து அழுவாங்க, நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு. அப்போது இந்த ஆண்மகன் என்ன நினைப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ பாவம் அவளுக்கு தெரியலை, அவள் இன்னசென்ட்டு, அவள் ஏன் பண்ணுறானே அவளுக்கே தெரியலை அப்படின்னு. தப்பு பண்ணவங்க தான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். ஆனால் அந்த மன்னிப்பையும் நான் கேட்க மாட்டேன், நீ தான் என்கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு நாடகத்தை அவங்க நடத்துவாங்க.
அப்படி நடத்தும்போது திரும்ப இந்த ஆண்மகன் போய் அங்கே போயிட்டு வந்து இப்படி ஓன்னு அழுதுட்டு உட்காரும், பாவம்னு சரி விடு சாரி அப்படி இப்படின்னு போலித்தனமாக பேசுவது. அதுக்கப்புறம் திரும்ப இவங்களை உள்ளே கொண்டு வந்து இழுத்து விடுவது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட உள்ள பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அது இவங்க இந்த மாதிரி பெண்களோட கூட பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை இவங்க கல்யாணம் பண்ணிட்டு போய் இருந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கையில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம், ஒரு சமைக்கிற விஷயம்னாலே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அது தன் பிள்ளைகளாக இருந்தாலுமே சொல்கிறேன் நான். சமைக்கிற விஷயத்தில் ஒரு சாம்பார் வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சாம்பாரை அந்த பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை வேற அக்கா தங்கைகள் யாராக வேணால் இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அவ்வளோ நல்லா வச்சுருந்தாங்கன்னா, அப்போது வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்து ஒரு கேரக்டர் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அப்போது அதை வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்போ மற்றவங்க வந்து அதை ஒரு பாராட்டுறாங்க, ரொம்ப நல்லா வச்சுருக்க, அருமையாக இருக்குன்னு அந்த குழந்தையை பாராட்டும் போதோ இல்லை கணவனை பாராட்டும் போதோ யாரோ ஒருத்தவங்களை பாராட்டும் போதோ இவங்களால் அதை தாங்கிக்க முடியாது. அப்போது என்ன பண்ணுவாங்க, உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த சாம்பாரை வச்சாங்களோ அவங்க உள்ளே போயிட்டு இந்த பெண்கள்கிட்ட கேட்டால் அப்பையும் ஒரு குத்தம் சொல்லுவாங்க, நான் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும், இதில் அது கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, இது கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்டவங்க எல்லாருமே இவங்களை மனசார பாராட்டியிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த மையமாக நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு. வெளியில் போகும்போது இந்த மாதிரி பெண்கள், ஏன்னா வெளியில் நம்ம ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போகிறோம், இல்லை அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அப்படின்னு ஏதாவது ரொம்ப நாள் போக போகிறதில்ல, ஒரு கொஞ்சம் மணி நேரமாக இருக்கலாம், இல்லை ஒரு சில நாட்களாக இருக்கலாம். அந்த இடத்துல இவங்க போயிட்டு என்ன மாதிரி வேலை பார்க்க முடியாதுங்கிற மாதிரி எல்லா உதவி பண்ணுறதும் எல்லா விஷயம் பண்ணுறதும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறதும் செய்யும்போது மற்றவர் வெளி மனிதர்கள் பார்வையில், ஐயோ என்னம்மா இந்த பொண்ணு வேலை பார்க்குது, எப்படிலாம் உழைக்குது, ச்சே இவனுக்கு கல்யாணம் பண்ண புருஷன் கொடுத்து வச்சவன், இந்த பொண்ணை முன்னாடியே பார்த்துருந்தா நம்ம பிள்ளைக்கு முடிஞ்சு வச்சிருக்கலாமே அப்படின்னு நடித்து அந்த வேலைகளை செஞ்சு ஒரு போலியாக நடித்து அந்த புகழை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் வீட்டில் அதே வேலைகளை செய்வாங்கன்னு பார்த்தா ஒரு பர்சன் கூட அவங்க செய்யவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பெண்கள் எப்பயுமே டாமினேஷன், எந்த இடத்துக்கு போனாலும் அதான் நான் சொன்னேன் இல்லையா, நான் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு. சைக்காலஜிக்கலாக இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகைன் ஒரு சண்டை பிரச்சனை இது வரும்போது இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சைடு நிரூபிக்கப்பட்டாலும் கையில் ஒரு ஆதாரத்தோட இவங்க சண்டை போடுவாங்க. கணவன் வந்து மனைவிட்டையோ யாரில் வேறு யார் எந்த ரிலேஷனாக வேணா இருக்கலாம், இவங்க சண்டை போடும்போது இல்லைன்னு சொல்லி சாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் ஆப்போசிட் நபர் இங்கே பாரு எவிடன்ஸ், நீ போயிருக்க அப்படின்னு ஒன்று மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணணும்? இல்லை நீங்கள் என்னை திட்டுவீங்கன்னு நான் நினச்சி பயந்துட்டேன், அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு தான் நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்கள் சொல்லுவாங்க. அப்பையும் நான் பேசலை, நான் செத்து போகிறேன், எனக்கு வாழவே பிடிக்கலை அப்படின்னு பொருட்களை தூக்கி எறிந்து நாடகமாடி அவங்கள எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி அவங்கள போதும் போதும்னு அந்த ஆண்மகனை வந்து துன்புறுத்தி அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் அவன் என்ன நினைப்பான், ஐயோ இவங்க வந்து ஏதாவது பண்ணிக்குவாங்களோ, ஏதாவது செஞ்சால் நாளைக்கு தலை காட்ட முடியாதே, நாளைக்கு ஏதாவது கேஸு கேஸு ஆயிடுச்சுன்னா நம்மளோட தலையில் வந்து விழுந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் அவங்க மன்னிப்பு கேட்காம இவங்களை மன்னித்து அப்படியே அவங்க கூட ட்ராவல் பண்ணி போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்பெஷலாக கண்டுபிடிக்கலாம். ஆடை அலங்காரத்தில் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப நார்மலாக இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அவங்கள மாதிரி அலங்காரம் செய்துட்டு போகிற யாருமே பண்ண முடியாது. 4 பேர் வந்து இதை எங்கே வாங்கினீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நடந்துக்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட என்ன சொல்கிறது, எத்தனை பிரச்சனை வந்தாலும் என்ன வந்தாலும் அங்கே உணர்ச்சி வசப்பட்டு தான் என் மேலே தப்பே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அழுது புலம்பி அந்த ஆண்களை மயக்கி அவங்கக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த பெண்களை வந்து ஒரு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆண்களுக்கு லட்சியம் இருக்கும், பல கனவுகள் இருக்கும், பல கோட்டைகள் இருக்கும். அதெல்லாம் நோக்கி பயணப்படாமல் இவங்க பின்னாடியே போவாங்க. இவங்க பின்னாடியே போய் இவங்களை பார்த்து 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 இந்த இரண்டு அன்பு மனங்கள் இணையும் பொழுது அது ஒரு கஷ்டப்படும் பொழுது அது ஒரு கோபுரமாக மாறும். ஆனால் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோபுரம் தேவையில்லை, அன்பு தேவையில்லை, வெற்றி அனைத்திலும் கணவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் மையத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களை தவிர மற்ற யாரை புகழ்ந்தாலும் இவங்களால் தாங்க முடியாது. புகழக்கூடிய நபர்களை அல்லாது எந்த ஒரு நபர் அவங்க புகழ்கிறாங்களோ அந்த நபரை தாழ்த்துற அளவுக்கு எந்த வேலை வேணாலும் செய்வாங்க. ஒரு ஸ்டேஜில் இவங்களுக்கு மனநோய் இருக்கா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துடும். அப்போது இந்த மனநோய் அப்படிங்கிற மனநோய் இருக்கக்கூடிய இவங்க மட்டும்தான் இந்த மாதிரி செயல்களை செய்வாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இது என்னென்னா, மனநோய் அப்படிங்கிறது ஒரே செயலை திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கிறது. ஆனால் நான் இந்த டாப்பிக்கில் பேசிகிட்டு இருக்கிற பெண்கள் ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்ய மாட்டாங்க. பக்காவாக பிளான் பண்ணி அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்மகன்கள் வெளியிலையும் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளே போட்டும் புலம்ப முடியாது, தவிப்பாங்க. ஐயோ விவாகரத்து ஆயிட்டா கஷ்டமே, நான் என்னோடய அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன், சொந்தக்காரங்கள் என்ன பதில் சொல்லுவேன், ஊராருக்கு என்ன பதில் சொல்லுவேன். ஆனால் இந்த ஆண்மகன்களுக்கு இந்த மாதிரி பெண்களை காதலிக்கிற ஆண்களோ இல்லை மணந்த ஆண்களோ அவங்களுக்குள்ள அத்தனை திறமைகள் இருந்தும் மழுக்கடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒன்று மட்டும் நடக்கும், அந்த வீட்டோட தலைவன்கிறது அப்படியே இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே இவங்க தான் அவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு பயந்து இல்லை, இவங்க வீர ஆண்மகங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இவ கத்த ஆரம்பித்தா சண்டை போட ஆரம்பிப்பா, அதை பண்ணுவா இதை பண்ணுவா, நான் என்ன செய்யறது, பெரிய தலைவலி, அதுக்கு நான் மௌனமாக போயிடுறேன் அப்படின்ட்டு ஒரு உடச்சி போட்ட முட்டை ஓட்டில் நடந்தால் கூட சத்தம் வராமல் போகணும், அதுதான் மௌனம். அப்போ ஒரு ஸ்டேஜில் இவங்க இந்த பெண்களுடைய எண்ணம் எப்படி வந்து நிற்கும்னா, நான் என்னுடைய இஷ்டப்படி நான் வாழ்வேன், நான் நல்லதாகவும் வாழ்வேன் கெட்டதாகவும் வாழ்வேன், நீ எதுவும் தலையிடக்கூடாதுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அவங்கள மௌனமாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்டோட தலைவன். அப்போது அந்த அந்த இவர் புருஷன் அப்படிங்கிறப்போ அந்த மரியாதை வெளியில் இருக்குது, இவங்க அது வீட்டுக்குள்ளே இல்லை. அப்போ வெளியில் போய் எனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது. அப்புறம் தன்னுடைய தனித்திறமைகளையும் இவங்க வளர்த்துக்க முடியாது. கடைசி காலம் வரைக்கும் புலம்பி புலம்பி அப்படியே மடிந்து விடுறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை உங்கள் யாருக்காவது இருந்தால் உடனே உதறி தள்ளுங்கள். இவங்களை திருத்த முடியாது, மாய மந்திரங்கள் செய்து மாற்ற முடியாது, எதையுமே செய்ய முடியாது. அப்போது இந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் ஒன்று புத்திசாலித்தனமாக நடந்து பிரியாமல் அதுக்கு என்ன செய்யணுமோ உங்களுடைய தனித்திறமைகளையும் வளர்த்து நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்கள் சொந்தங்களை உங்கள்கிட்டருந்து பிரிச்சிருவாங்க, பந்தங்களை உங்கள்கிட்டருந்து பிரிச்சிருவாங்க. உங்களை நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்கள உங்களை பிரிஞ்சுட்டு நீ எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மாயையும் உருவாக்கி வைப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் இருக்க மாட்டார்கள். அப்போது இந்த மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள விட்டு ஒதுங்கிடுங்க. உங்களுடைய தனித்திறமைகளை மேற்கொள்ளுங்க. இல்லை ஒதுங்கவே முடியாத சுச்சுவேஷன்னா புத்திசாலித்தனமாக நடந்துக்கோங்க. ஏன்னா நான் தான் சொன்னேனே, என்னோடய பயணத்தில் அப்படி ஒரு மனநிலையை ஒரு அணு அணுவாக ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த மாதிரி பெண்களால் தான் பல குடும்பங்கள் அழிந்திருக்கு அப்படிங்கிறது நான் ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் எனக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி ஆண்களும் இருக்காங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம் அவங்களோட ஆட்டிடியூட் பிஹேவியர் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிவோகம்.